ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு லாங் வீடியோ போட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ வந்து போடலான்னு சொல்லிட்டு இதில் பார்த்தீங்கன்னா விலாக் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போல்லாம் வீட்டிலே ஹோம் food business பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா வீடியோவே என்னால் வந்து சுத்தமாக எடுக்க முடியல. ஏன்னா முழு நேரம் பார்த்திங்கன்னா அதுக்கே டைம் சரியாக போயிடுது. ஹோம் ஃபுட் பிஸ்னஸ்னாலே பார்த்திங்கன்னா ஹோட்டல் மாதிரியெல்லாம் நம்ம வந்து எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வைக்க முடியாதுங்க. அன்னன்னைக்கு என்ன ஆர்டர் வருதோ அதை பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். எதுவும் பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணி வைக்க முடியாது. இதில் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறது பார்த்திங்கன்னா அந்த சாம்பாருக்கு தேவையான அந்த பருப்பு மட்டும்தான் வேக வச்சு வைக்க முடியும். ஏன்னா ஒரு நாளைக்கு நமக்கு இத்தனை சாம்பார் வரும்னு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி வேணால் நம்ம வந்து பருப்பை வந்து வேக வச்சு வச்சுக்கலாம், தவிர இது எதுவுமே பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணி வைக்கவே முடியாது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம செஞ்சு செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அதனால தான் இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீட்டு சாப்பாடை வந்து தேடி போகிறாங்க. ஹோட்டல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருவாங்க. சாம்பார், ரசம், மோர்லேருந்து காய்கறிலேருந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா காலைல வந்து ரெடி பண்ணிடுவாங்க. உடனே உடனே எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அன்றைக்கி என்ன செஞ்சாங்களோ அதுதான் அன்றைக்கி ஃபுல்லாக வந்து ஹோட்டலில் வச்சு ஓட்டுவாங்க. ஆனால் வீட்டில் வந்து நம்ம சமைச்சு கொடுக்குறது பார்த்திங்கன்னா நமக்கு எப்போ ஆர்டர் வருதோ அதுலேருந்து ஒரு 20 நிமிஷம் வேணால் எடுத்துக்கலாங்க. அதுலேருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து சமைச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா நிறைய நஷ்டமும் இருக்குங்க இந்த பிஸ்னஸில். ஏன்னா ஆரம்பித்த புதுசில் பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி எல்லாம் வாங்கி எடுத்துன்னு வந்து வைப்போம், ஆர்டர் வரும்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு ஆர்டரே இருக்காது. எல்லா காயும் பார்த்திங்கன்னா நமக்கு வேஸ்ட்டாக தான் போகும். நம்ம வீட்டிலே பார்த்திங்கன்னா அவ்வளோ காய்கறியும் நம்மளால் வந்து ஒரே நேரத்தில் வந்து சமைச்சியும் சாப்பிட முடியாது. அதனால் எடுத்தோடனே பார்த்திங்கன்னா ஹோம் ஃபுட் பிஸ்னஸில் லாபம் பார்த்துடலாம் சொல்லி அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. கண்டிப்பாக லாபம் வந்து பார்க்கவே முடியாது. அதனால் இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி தான் ஹோட்டல் பிஸ்னஸை விட. இந்த பிஸ்னஸை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நமக்கு எப்போ எதில் ஆர்டர் வரும்னே தெரியாது. எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து சமாளிக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணுங்க. இதுதான் இந்த ஹோம் ஃபுட் பிஸ்னஸில் இருக்கிற பெரிய பிரச்சனையே. இதில் பார்த்திங்கன்னா போக போக ரெகுலர் கஸ்டமர்லாம் நமக்கு வர ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா வீட்லேயே செய்கிறதுனால நம்ம இதில் வந்து அடிக்கடி லீவ் போட்டு குழந்தைங்களெல்லாம் வெளியே கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நினைக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் சிக்கலாக தாங்க இருக்கும் இந்த பிஸ்னஸ்ஸு. சமையலும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குன்னு சொல்லிவிட்டு எதுவுமே வந்து தனியாக வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு நமக்கு நேரமும் இருக்காது. என்ன ஆர்டர் வருதோ அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிட்டா தான் ஆச்சு. ஏன்னா நமக்கு சமைக்கிறதுக்கு கூட அந்த அளவுக்கு நேரம் இருக்காது. இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து 6 மாதத்தில் பார்த்திங்கன்னா சரியான நஷ்டமாக தாங்க போயின்னு இருந்தது. ஏன்னா காய்கறி ரொம்ப வந்து கெட்டு போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாங்கி வைக்க மல்லிகை சாமான்லாம் பார்த்திங்கன்னா வண்டுங்கள்லாம் வந்துடும். அதெல்லாம் தூக்கி போட வேண்டியதாக இருக்கும். இந்த அளவுக்கு தான் ஆர்டர் வரும்னு சொல்லிட்டு முதல்லலாம் பார்த்திங்கன்னா நம்மளால் எதுவும் வந்து ரெடி பண்ண வைக்கவும் முடியாது. அப்படி வச்சாலும் அது வேஸ்ட்டாக தான் போகும். தூக்கி வந்து குப்பையில் போடுற மாதிரி தாங்க இருக்கும். முதல்லயே லாபத்தை வந்து பார்த்துடலாம், நம்ம ஹோம் food business வந்து வீட்டிலேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 100% பார்த்திங்கன்னா முதலே வந்து லாபத்தை வந்து பார்க்கவே முடியாதுங்க. எனக்கு இந்த பிஸ்னஸ் வந்து பிக்கப் ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா சரியாக ஒரு வருஷம் எடுத்ததுங்க. அதன் பிறகு தான் எனக்கு வந்து பிக்கப் ஆனது. நான் பார்த்திங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே பார்த்திங்கன்னா சமைச்சு கொடுக்குறேங்க வீட்டில் இருந்தே. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் வந்து எடுத்ததுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் எனக்கு வந்து இந்த கிளிப்பிங் வந்து எடுக்க முடிஞ்சது. கண்டினியூவாக எடுக்க முடியல. இது சமைச்சு எனக்கு பார்த்திங்கன்னா சரியாக 1 மணிக்கு மேலே இருக்குங்க. ஏன்னா ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து செஞ்சு கொடுத்தது. அதன் பிறகு குழந்தைங்க பசிக்குதுன்னு சொல்லி கேட்டதுனால ஏற்கனவே சாதம்லாம் வடித்து வச்சுருந்தேன். இதை மட்டும் வந்து ஃப்ரை பண்ணிக்கலான்னு எறா வந்து ஃப்ரை பண்ணி வந்து தவாவில் வந்து போட்டிருந்தேன். இதே மாதிரி செஞ்சுன்னே இருக்க சொல்ல நடுவில் ஆர்டர் ஏதாவது வந்துச்சுன்னா இதை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து ஆர்டர் தாங்க முதல்ல வந்து செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹோட்டல் பிஸ்னஸ்லாம் எல்லாம் பார்த்திங்கன்னா சாமான்லாம் கழுவுறதுக்கு ஆளுங்களாம் இருக்கும். ஆனால் வீட்லேயே வந்து நம்ம சமைக்கிறதுனால சாமான் தேய்க்கிறதுக்கெல்லாம் ஆளுங்களாம் வச்சிக்க முடியாது. அப்படி வச்சாலும் நம்ம கைக்கு வர சம்பளத்துக்கு பார்த்திங்கன்னா அதுக்கே போயிடுங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா முதல்ல பார்த்திங்கன்னா ஆளுங்களெல்லாம் வைக்கவே முடியாதுங்க. நானும் பார்த்திங்கன்னா நாங்களே தாங்க இந்த வேலையெல்லாம் வந்து செஞ்சுனே இருக்கோம். நாங்கள் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் கூட நம்ம எதுக்குமே வந்து ஆளுங்கெல்லாம் வைக்கிறதே இல்லைங்க. நான், என் வீட்டுக்காரர், என் பையன் 3 பேரும் பார்த்திங்கன்னா டிவைட் பண்ணி எல்லா வேலையும் வந்து செஞ்சு முடிச்சுடுவாங்க. சாமானும் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து சேர விடக்கூடாதுங்க. வர்றது பார்த்திங்கன்னா 4 4 ஐட்டமாக இருக்கும். ஆனால் அதுக்கு சேர்கிற சாமான் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குங்க. உடனுக்குடனே வந்து நம்ம கழுவி வச்சா தான் அடுத்து வர ஆர்டருக்கு பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு கொடுக்கறது நமக்கு சாமான் இருக்கும். நம்ம பாருங்கள், சாமான் எல்லாம் வந்து தேய்ச்சி கழுவி வச்சுட்டாரு என் வீட்டுக்காரரு. அதே மாதிரி வீட்டையும் இப்போ பார்த்திங்கன்னா பெருக்கிட்டு காலையிலே பார்த்திங்கன்னா தொடச்செல்லாம் விட்டுணுங்க. வீட்டு பெருக்கி துடைக்கிறது பார்த்திங்கன்னா நிறைய முறை நடக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அழுக்காகிற மாதிரி இருக்கும். ஹோட்டல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுருவாங்க. ஏன்னா வர போக வர போக அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஆர்டர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா. வீட்லேயே நம்ம சமைக்கிறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் சாமான் சேர்ந்தால் கூட அந்த இடமே பார்த்திங்கன்னா கசகசன்னு ஆகிடும். மறுபடியும் க்ளீன் பண்ணால் தான் அடுத்த ஆர்டரே வந்து நம்மளால் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை வந்து க்ளீன் பண்ணினே இருக்கணுங்க. இதெல்லாம் இந்த பிரச்சனைலாம் இருக்குங்க இந்த ஹோம் ஃபுட்டில். இந்த ஹோம் ஃபுட் ஆரம்பித்ததுலேருந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கண்டினியூவாக வேலை பார்த்துனே இருக்கிற மாதிரி இருக்குது எங்களுக்கு. இதுக்கு நடுவில் என் பையனும் காலேஜ் போயிட்டு வரணும், என் வீட்டுக்காரரும் பார்த்திங்கன்னா அவருடைய பிஸ்னஸும் பார்க்கணும். இது எல்லாமே முடிச்சு எனக்கும் பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க 2 பேரும். பார்த்திங்கன்னா ஒரு குடும்பமே பார்த்திங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் தாங்க இந்த ஹோம் ஃபுட் பிஸ்னஸை வந்து ரன் பண்ண முடியும். இல்லைன்னா நாம்ளே வந்து சிங்கிளாக பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருந்தோன்னா கண்டிப்பாக முடியவே முடியாதுங்க. வீட்டில் இருக்கவங்கள சப்போர்ட் இல்லாமல் நம்மளோட இந்த ஹோம் food business பார்த்திங்கன்னா ரன் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு டஃப்பான ஒன்றுங்க இது. அதே மாதிரி இடமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கணுங்க இதுக்கு. குறுகலான இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த ஹோம் ஃபுட் பிஸ்னஸை பார்த்திங்கன்னா ரன் பண்ண முடியவே முடியாதுங்க.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு மதியானத்துக்காக சமைச்சு வச்சதுங்க. சாம்பார், சாதம், அதன் பிறகு பார்த்திங்கன்னா எறா வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். கூடவே பார்த்திங்கன்னா குழந்தைங்க பாயசம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அதையும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. இது எல்லாமே முடிச்சுனே இருக்க சொல்ல பார்த்திங்கன்னா திடீர்னு ஆர்டர், குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து வீட்டுக்காரர் போட்டு கொடுத்துட்டாரு. நான் போய் வந்து ஆர்டர் வந்து செய்கிறதுக்காக போயிட்டேங்க. இதே மாதிரி தாங்க இருக்கும். இது பார்த்திங்கன்னா சண்டே காலைல எடுத்ததுங்க. காலைல பார்த்திங்கன்னா தோசை ஆர்டர் வந்துருந்தது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா தோசைக்கு மாவு வந்து எடுத்து வச்சுருந்தேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.